ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சன்ஸ்கிரீன் பற்றி தான். இது deconstruct light weight gel based sunscreen தான். சன்ஸ்கிரீன் நம்ம எதுக்கு ஃபேஸுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஸ்கின் டிசீஸ், அதாவது சன்லைட்லேருந்து வரக்கூடிய நிறைய டிசீஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீ மெச்சூர் ஏஜிங், அதாவது நம்மளோட ஃபேஸில் வந்து சீக்கிரமாகவே ரிங்கிள்ஸ் வர்றதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, சன்ஸ்பாட் அதாவது ஹைப்பர் பிக்மெண்டேஷனை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும், இன்னும் skin cancer, sun tanning, burning sensation இதுலேருந்து எல்லாம் நம்மளை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணுறோம். இந்த சன்ஸ்கிரீன் பார்த்தீங்கன்னா ஜெல் சன்ஸ்கிரீன் தான் கொடுத்துருக்காங்க. ப்ரோடு ஸ்பெக்ட்ரம் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்காங்க. ப்ரொடெக்டிங் ஃபேக்டர் த்ரீ ப்ளஸ் இருக்குது. இந்த பிஏ த்ரீ ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிஏ பிஏனா ப்ரொடெக்டிங் ஃபேக்டர். இதில் வந்து ஒன் ப்ளஸ்லேருந்து ஃபோர் ப்ளஸ் வரை வரை இருக்குது. த்ரீ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஹை லெவல் ப்ரொடெக்ஷன் தான் தருது. எஸ்பிஎஃப் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் போட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா யூவிஏ அண்ட் யூவிபி ரேஸை வந்து ரேஸுக்கு எகென்ஸ்டாக இருக்கக்கூடிய ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்காங்க. யூவிஏக்கு எதிராக பியூட்டேலும், அதுக்கப்புறம் வந்து யூவிபிக்கு எதிராக எத்தில் ஹெக்ஸில்னு சொல்லிட்டு ஒரு இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதனால இது நம்மளோட ஸ்கின்னை வந்து ஸ்கின்னுக்கு வந்து அந்த வேவ்ஸ்லேருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து ப்ரிவென்ட் பண்ணுது. இது வந்து சல்ஃபேட் ஃப்ரீ, அப்புறம் நோ பெர்ஃப்யூம், அதனால சென்சிட்டிவ் ஸ்கின்னும் ட்ரை பண்ணிக்கலாம். இது ஆல் ஸ்கின் டைப் தான் போட்டிருக்காங்க. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா திக்காக தான் இருக்குது, க்ரீமியாக இருக்குது. இதில் ஜெல் லைட் வெயிட் அப்படின்னு போட்டிருக்காங்க, அப்படி கிடையாது, கொஞ்சம் க்ரீமியாக திக்காக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பண்ணிட்டு கொஞ்சம் மசாஜ் பண்ணி கொடுக்கும்போது இது ஈஸியாக ஸ்கின்னில் வந்து அப்சர்வ் ஆகுது. அதுக்கு
இதில் ஒயிட் காஸ்ட் இல்லை, நான் கிரீஸியாக தான் இருக்குது.
இது சன்ஸ்கிரீன் எப்போ அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லாட்டி ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு முன்னாடி அப்ளை பண்ணணும். ரீ அப்ளை எப்படி எப்போ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வெட்டிங்கும் அதுக்கப்புறம் நம்ம ஸ்விம்மிங் பண்ணும்போது அது ரிமூவ் ஆகிட்டுன்னா அப் அப்புறம் அப்போ பண்ணணும். இன்னும் நம்ம வேறு ஏதாவது சான்ஸ்னால நம்மளோட சன்ஸ்கிரீன் உடனடியாக சீக்கிரமாக ரிமூவ் ஆச்சுன்னா நம்ம ரீ அப்ளை பண்ணிக்கலாம். எப்பப்போ நம்ம சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியே போகிற நேரங்களில், முக்கியமாக சம்மர் டே டேஸில் வெளியே போகிற நேரம் ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கிற சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணி பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்துன்னா தேர்ட்டி ப்ளஸ்ஸே தே போதுமானது. வீட்டில் இருக்கும்போதும் கண்டிப்பாக நம்ம சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணணும். முக்கியமாக வெயில் காலங்களில், இன்னும் கிச்சனில் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன், அதாவது ப்ளூ லைட் ஸ்க்ரீனுக்கு முன்னாடி இருக்கிற நேரம், எல்இடி லைட் யூஸ் பண்ணும்போது அந்த நேரங்கள் எல்லாமே சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணணும். இந்த க்ரீம் யூஸ் பண்ணாலும் ஸ்கின் டைப் பார்த்து யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் அதுலேருந்து உங்களுக்கு சைட் எஃபெக்ட் வராமல் இருக்கும். முக்கியமாக பிம்பிள்ஸ் அந்த மாதிரி எல்லாம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் வராமல் இருக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா ஆயிலி ஸ்கின்னுக்கும் காம்பினேஷன் ஸ்கின்னுக்கும் செட் ஆகும். ஏன்னா இதில் அவ்வளோவா ஒயிட் காஸ்ட் கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா நான் கிரீஸி, அதாவது பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் ஆயிலி ஸ்கின்னும் காம்பினேஷன் ஸ்கின் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் தைரியமாக ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல சன்ஸ்கிரீன் தான். அவ்வளோதாங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.